வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாட்டில் வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்ட விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரையில் இன்று சிறப்பாக நடைபெற்று உள்ளது. முதல் மாநாட்டை விட இரண்டாவது மாநாட்டிற்கு அளவுக்கு அதிகமான கூட்டம் கூடியதாக கூறப்படுகிறது. விக்கிரவாண்டியில் நடைபெற்ற முதல் மாநாட்டில் 10 லட்சம் தொண்டர்களிலிருந்து 12 லட்சம் தொண்டர்கள் கலந்திருப்பார்கள் என கூறப்பட்டது. ஆனால் இந்த மாநாட்டில் அதைவிட அதிகமாக 15 லட்சத்திற்கும் அதிகமான தொண்டர் கலந்து கொண்டிருப்பார்கள் என கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இதுவரையிலும் எந்த பத்திரிகையும் எவ்வளவு தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதை அறிவிக்கவில்லை. அதே சமயத்தில் மாநாடு திடல் முழுவதும் மக்கள் தலையாக மக்கள் கூட்டம் ஆர்ப்பரித்து இருப்பதை பார்க்க முடிந்தது. மேலும் விஜய் அவர்கள் முதல் மாநாட்டை விட இந்த மாநாட்டில் குறைவான நேரம்தான் பேசினார் என்றாலும் கூட தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய எழுச்சி என்பது தமிழகம் முழுவதும் பறைசாற்றும் வகையில் இருந்தது. குறிப்பாக விஜய் தனது மாநாட்டிலேயே அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி, பாஜக என அனைத்து கட்சிக்கும் பதிலடியும் கொடுத்து விட்டார். பாஜக எங்களது கொள்கை எதிரி, திமுக எங்களது முதல் எதிரி என்பதை மீண்டும் மீண்டும் மாநாடுகளின் மூலமாக விஜய் கூறி வருகிறார். மேலும் மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான், எனது கடன் மக்கள் பணி செய்வதே என குறிப்பிட்டிருந்தார். மேலும் எம்ஜிஆரை பற்றி உங்களுக்கு தெரியும், அவருக்கு என்ன மாஸ் இருந்தது என்பதும் உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருந்த வரையிலும் முதலமைச்சர் நாற்காலியை அவர் விட்டுக் கொடுக்கவே இல்லை. மேலும் முதலமைச்சர் பதவிக்கு நினைக்கக்கூட முடியாத அளவிற்கு அவரது தன்னெழுச்சி இருந்தது. அவரது எதிரியான கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருந்தபோது நான் எம்ஜிஆர் மீண்டும் வந்தவுடன் இந்த முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்கிறேன் என கெஞ்சும் அளவிற்கு எம்ஜிஆர் தனது எதிரியை வைத்திருந்தார். அப்படிப்பட்ட மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவரோடு என்னால் பழக முடியவில்லை. அதே சமயத்தில் எம்ஜிஆரின் குணம் கொண்ட எனது அண்ணன் புரட்சி கலைஞர் டாக்டர் விஜயகாந்த் அவர்களோடு பழகும் வாய்ப்பு கிடைத்தது. விஜயகாந்த் அவர்களும் இதே மண்ணை சார்ந்தவர்தான், எனக்கும் நீங்கள் ஆதரவு நல்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் மதுரை வடக்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு, மதுரை தெற்கு, மதுரை கிழக்கு, திருமங்கலம், உசிலம்பட்டி, திருப்பரங்குன்றம் என மதுரையில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் நான் போட்டியிடுவதாக எண்ணிக்கொள்ளுங்கள். ஏன் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் உங்கள் விஜய் ஆகிய நானே போட்டியிடுவதாக கருதி எனது முகத்திற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டும், என்னை நினைத்து வாக்களிக்க வேண்டும். அந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் யாராக இருந்தாலும் அங்கு போட்டியிடுவது நானாகவே கருதி வாக்களிக்க வேண்டும். அங்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எப்படியும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த மாநாட்டின் பொழுது சீமான் ஒழிக என்ற கோஷம் அதிகமாக இருந்தது. விஜய் அவர்களை தொடர்ந்து சீண்டும் வண்ணம் சீமான் அவர்கள் சமீப காலமாக பேசி வருகிறார். எனவே அவருக்கு எதிராக இந்த ஆர்ப்பரிப்பு இருந்தது. இதேபோன்று திமுகவை கடுமையாக சாடி பேசியிருந்தார். ஊழல் மிக்க ஆட்சி, திமுக ஆட்சியை விரட்டுவதே எங்களது நோக்கம் என்று கூறியிருந்தார். இதேபோன்று தமிழக மீனவர்கள் மற்றும் விவசாயிகள் நீட் எதிர்ப்பு போன்றவற்றிற்காகவும் குரல் கொடுத்திருந்தார். மேலும் விஜய் அவர்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து வருவதாகவே இந்த மாநாட்டில் கூட்டப்பட்ட கூட்டம் நமக்கு காண்பிக்கிறது. மேலும் விஜய் அவர்களுக்கு தென் தமிழகத்தில் மக்கள் செல்வாக்கு இல்லை, அவரை நம்பி யாரும் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதற்கு பதிலடியாக இது அமைந்துள்ளது. முதலில் விஜய் கட்சி அறிவிக்கும் பொழுது கட்சிதான் அறிவித்துள்ளார், களத்திற்கு வரட்டும் என்று கூறினார்கள். களத்திற்கு வந்த பின்பு இவரெல்லாம் அரசியலில் தாக்கு பிடிக்க மாட்டார் என்று கூறினார்கள். இவர் மாநாடு நடத்தட்டும் பார்க்கலாம் என்றார். மாநாட்டையும் நடத்தி காட்டினார். அதற்கு பின்பு இவரால் வெற்றி பெற முடியுமா, மாநாட்டிற்கு வரக்கூடிய கூட்டம் எல்லாம் வாக்காக மாறுமா என்று கூறுகிறார்கள். இப்படி தொடர்ந்து என்னை விமர்சனம் செய்தாலும் நான் மக்களில் ஒருவனாக மக்களுக்காக பணி செய்வேன் என விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். நன்றி.